Okay team members, so 3:30லேருந்து இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கிற கன்வர்சேஷனில் பெரிய கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் சொன்ன அந்த ஓல்டு மெம்பர்ஸ்க்கான பேமெண்ட் 100 டேஸ் அப்படிங்கிறதுல ரீஃபண்டபுள் அவங்களுக்கான பேமெண்ட் வருமா சார்? இது ஒரு பெரிய கொஸ்டினாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அதுவும் சேர்ந்து அவங்களும் ஓல்டு மெம்பர்ஸ் தானே, எவ்ரி திங் கிளியர் ஆகணும், எந்த ஒரு பெண்டிங்கும் இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்டுக்கு கொண்டு வரணும். அதுதான் அதில் இந்த ரீஃபண்டபுளை பற்றி நான் அங்கே சொல்லணும்னு நினைக்கிறீங்க. இல்லைங்க, எல்லாருக்குமே ஓல்டு மெம்பர்ஸ் நான் காமனாக சொல்லிட்டேன், அவங்களுடைய எல்லா பெண்டிங்கும் சேர்ந்து தான். சரியா? ஸோ ஆக்டிவாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ அது ஒரு ஸ்டாப் ஆகிறப்போது. ஸோ ஃபுல் ஆடியோ கேளுங்க. அப்போ எல்லா ஆடியோவும் கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கிளியராக தெரியும், டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, அதோட மெயின் எல்லா ஆடியோவும் கேட்டவங்க மட்டும் இப்போ கீழே ஒரு போல் ஒன்று வைக்கிறோம், அதுவும் ஒரு சில காரணத்துக்காக தான், ப்ரூஃப்காக தான் வைக்கிறோம். ஸோ எல்லா ஆடியோவும் கேட்டவங்க மட்டும் அந்த போலுக்கு ஓட் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். ஓகே, ஆடியோ கேட்காத யாரும் ஓட் பண்ணாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, இந்த கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணவங்க இதெல்லாம் சார் ஒர்க்கே இல்லைன்னா எப்படி சார் நாங்கள் ட்ரெயின் பண்ணுறது, எப்படி கற்றுக்கிறது அப்படின்றீங்க. புரியுது. 2 வருஷமாக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் ப்ராப்பரான ஒரு SBO run பண்ண. நமக்கு இந்த 100 டேஸ் அப்படிங்கிறது எப்படி போகுதுன்னே தெரியாது. நான் கடைசியாக போட்ட ஆடியோ இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி போட்ட மாதிரி தான் இருக்கும், அதுக்குள்ளே 100 டேஸ் போயிடும், அவ்வளோ குயிக்காக போகும்னு சொல்கிறேன். சரியா? அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு சில கரெக்ஷன்ஸும் சொல்லியிருக்கும், இன்றைக்கி நாளைக்கு கிடச்சிரும். அதில் ஏதாவது பெட்டர் அப்டேஷன்ஸ், கண்டிப்பாக பெட்டர் அப்டேஷன் வராது. நாங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் மெம்பர்ஸ் அது வரைக்கும் கொஞ்சம் மெம்பர்ஸ் எடுக்கிறத சொன்னோம் இல்லையா, அது மட்டும் தான் எடுப்போம் ஓல்டு மெம்பர்ஸில். அது அவங்க மட்டும் தான் இந்த 100 டேஸ்க்கு ரன் ஆகிற மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே பண்ணலாம். சரிங்களா? கவலைப்படாதீங்க. Thank you.